கர்த்தருடைய வார்த்தை என்பது கர்த்தருடைய வார்த்தை என்ன பண்ணாது, மீறாது, அல்லது அந்த வார்த்தையை மேற்கொண்டு ஒரு காரியத்தை செய்யாது. அல்லது சிம்பிளா சொல்லணும்னா கர்த்தருடைய வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை என்ன பண்ணாது, செல்லாமற் போக பண்ணாது, அபத்தமாக்கவும் முடியாது. அப்ப ரட்சிப்புக்குன்னு ஒரு வழி ஆண்டவர் வைத்து இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த ரட்சிப்பின் வழியை ஆண்டவர் மாற்றவே மாட்டார். என்னதான் பண்ணாலும் மாற்ற மாட்டார். இப்ப ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை செய்தார். அந்த உடன்படிக்கையை குறித்து ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் நித்திய உடன்படிக்கை என்று சொல்லுகிறது. அதற்கு பின்பு எத்தனையோ வருஷங்களுக்கு அப்புறம் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட மோசேயின் மூலமாய் உடன்படிக்கை செய்யப்பட்டது. அதை குறித்து எபிரேயர் சொல்லுது, அந்த உடன்படிக்கை டெம்பரரி, பிழையா இருந்தபடினால அடுத்த உடன்படிக்கை புதிய உடன்படிக்கையினால இயேசு அதை மாற்றினார் என்று சொல்லி. அப்படின்னா ஆபிரகாமோடு கூட செய்த உடன்படிக்கை அல்ல இந்த முதலாம் உடன்படிக்கை என்று சொல்லி ஜனங்களோடு கூட ஆண்டவர் பண்ணினார் அல்லவா, அவருடைய சந்ததிகளோடு கூட பண்ணார் அல்லவா, அந்த உடன்படிக்கை தான் எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்கு புது உடன்படிக்கையினாலே மாற்றப்பட்டது என்று சொல்லி. அப்ப அவனோடு கூட பண்ணின உடன்படிக்கை அது மாற்றப்படாத நித்திய உடன்படிக்கை, அதுதான் புதிய உடன்படிக்கை. ஆக்சுவலா அதுதான் புதிய உடன்படிக்கை, ரினியூவல் தான் வந்து புதிய ஏற்பாட்டுல இயேசு Christ வுடைய ரத்தம் சிந்ததுனாலே முத்தரிக்கப்பட்டது. ஆபிரகாமோடு கூட செய்ததான அந்த உடன்படிக்கை. அதாவது நான் உங்கள் தேவனாயிருப்பேன், உன் சந்ததியிலே சந்ததியினுடைய தேவனாயிருப்பேன் என்று சொல்லி ஒருவனை குறித்து ஆண்டவர் பேசி விசுவாசத்தை குறித்து பேசுகிறதான வார்த்தை, அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் நித்திய உடன்படிக்கை என்று சொல்லி. அத தேவனுடைய வார்த்தை தேவனுடைய வார்த்தையை மீறாது, செல்லாமற் போக பண்ணாது, அபத்தமாக்க முடியாது. அப்படிதான் ரட்சிப்பினுடைய வழியும். ஆகையால் ஆக்கினைக்கு முன்பே அறியும் போதே தப்புவது மிக மிக அவசியமாய் அது காணப்படுது. உலகத்துல வாழ்ந்ததான ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசனுடைய ஒரு கட்டளையை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு நான் முடிக்கிறேன். இப்ப அவனுடைய கட்டளை மாற்றப்படாததா இருந்ததுனால் அவனுடைய கட்டளையை அபத்தமாக்க முடியாது, செல்லாமற் போக பண்ண முடியாதுன்னா இப்ப ஆண்டவர் வைத்திருக்கிற வழியை திரும்ப திரும்பலாம் மாற்றிக்கொள்ள முடியாது. ரட்சிப்புக்குன்னு ஆண்டவர் ஆதியிலிருந்து இந்த வழியை தான் வைத்திருக்கிறார்னா அதை ஏற்றுக்கொண்டு அந்த அறிகிற அந்த நாளில ரட்சிக்கப்படுவது மிக மிக அவசியமாய் காணப்படுது. எஸ்தர் ராஜாத்தியினுடைய அந்த கதை உங்களுக்கு தெரியும். அதை குறித்து சில வசனங்களை எட்டாவது அதிகாரத்துல, எஸ்தர் எட்டாம் அதிகாரத்துல சில வசனங்களை நம்ம வாசிக்க போகிறோம். எப்படி என்று சொன்னால், எஸ்தர் வந்து ஒரு ஜூவிஷ் குயின், அதாவது ஒரு யூத கோத்திரத்துல இஸ்ரவேலர் மத்தியில பிறந்ததான ஒரு பெண், ஒரு சாதாரணமானவள், ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளே காணப்படுகிறாள். ஆனால் ராஜாத்தியாய் அதற்கு பின்பு அவர் மாற்றப்பட்டாள் தேவ கிருபையினால. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய பேரரசனுடைய ராணியாக, பேரரசியாக அவள் காணப்படுகிறாள். அந்த நாளில எல்லா யூதர்களையும் அழிக்கும்படியாய் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டளை வந்து பிறப்பிக்கப்பட்டது. ராஜாவினுடைய பெயரினாலே பிறப்பிக்கப்பட்ட கட்டளை யாருன்னா இஸ்ரவேலர்களை, அதாவது யூதர்களை பிடிக்காததான ஆமான் என்கிறதான ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல இருக்கிறவன் ராஜாவினுடைய பெர்மிஷனோட ராஜாவினுடைய கட்டளையை எழுதி அவருடைய முத்திரை மோதிரத்தை ராஜாவுடைய பெர்மிஷனோட போட்டு கட்டளையை பிறப்பித்து குறிப்பிட்ட நாளில அந்த தேசங்களிலே காணப்படுகிற எல்லா யூதர்களையும் அவர்களுடைய எதிரிகள் சங்கரிக்கலாம் என்று சொல்லி பேரரசுடைய கட்டளை. அப்ப அந்த குறிப்பிட்ட நாள் வந்தது அப்படின்னு சொன்னா எல்லா யூதர்களும் அழிக்கப்படுவார்கள். அப்ப திறப்புல எஸ்தர் நிற்கிறாள். மொர்தெகாயும் எஸ்தரும் இஸ்ரவேல் ஜனங்களும் தேவனுடைய சமூகத்திலே அழுது அவர்கள் உபவாசித்து ஜெபம் பண்ணி ராஜாவின் இடத்துல போய் பேசுகிற காரியத்தை உங்கள் முன்னாடி நான் கொண்டு வருகிறேன். எஸ்தர் சொல்றார், ராஜாவுக்கு சித்தமாயிருந்து அவர் சமூகத்தில் எனக்கு கிருபை கிடைத்து ராஜ சமூகத்தில் நான் சொல்லும் வார்த்தை சரி என்று காணப்பட்டு. ராஜா எஸ்தர் வந்து ராஜாத்தியாத்தே ஏன் இப்படியெல்லாம் வந்து பில்டப் எல்லாம் போட்டு பேசுறா? ஒரு காரியத்தை அறிந்து கொள்ளணும். இந்த ராஜா என்பவன் இவன் வந்து ஒரு பேரரசன், மனைவியாய் காணப்பட்டாலும் அவளுக்கு கணவன் என்பதை தாண்டி அவனுக்கு இன்னொரு ரோலும் காணப்படுது. அது என்னன்னா ராஜா என்கிற ரோல். அப்படிதான் தேவன் நம்முடைய தகப்பன் என்கிறதான உரிமையும் தைரியமா அவருடைய சன்னதியில பிரவேசிக்கிறதான உரிமையும் நமக்கு கொடுக்கப்பட்டாலும் முக்கியமா இன்னொரு காரியத்தை அறிந்திக்கணும். இந்த நம்முடைய தகப்பன் என்று சொல்லப்படுகிற இவர் நம்முடைய பிதா மாத்திரமல்ல, அவர் தேவாதி தேவன் என்கிற உணர்வும் நமக்குள்ள காணப்படணும். அதனால்தான் அந்த வார்த்தையை யூஸ் பண்றார். ராஜாக்கு முன்னாடி போகும் பொழுது உம் அவர் சமூகத்தில் எனக்கு கிருபை கிடைத்தது, ராஜ சமூகத்தில் நான் சொல்லும் வார்த்தை சரி என்று காணப்பட்டு அவருடைய கண்களுக்கு நான் பிரியமாயிருந்தால் ராஜாவின் நாடுகளிலெல்லாம் இருக்கிற யூதரை அழிக்க வேண்டும் என்று அம்மேத்தாவின் குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகாகியன் தீவினையாய் எழுதின கட்டளைகள் செல்லாமற் போக பண்ணும்படி எழுதி அனுப்ப வேண்டும் என்று சொல்லி ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாள். என்ன, ராஜா ஆகாகியன் எழுதுறான், ஆனா ராஜாவின் பெயரால் எழுதப்பட்டது அந்த கட்டளைகள் செல்லாம போகணும் அப்படின்னு என்ன பண்றா, ரெக்வஸ்ட் பண்றா. ராஜாவுக்கு இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, எழுதிய பண்ணிடலாம் இல்லையா? தொடர்ந்து அவன் பேசுவதை பாருங்க. என் ஜனத்தின் மேலும் என் வரும் பொல்லாப்பை நான் எப்படி பார்க்க கூடும், என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிக்க கூடும் என்றாள். இப்பொழுதும் உங்களுக்கு இஷ்டமான, ராஜா பேசுறான் எஸ்தருக்கு ஆன்சர் ஏழாவது வசனத்தை விட்டுட்டு நானு எட்டாவது வசனம். இப்பொழுதும் உங்களுக்கு இஷ்டமானபடி நீங்கள் ராஜாவின் நாமத்தில் யூதருக்காக எழுதி ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடுங்கள். ராஜாவின் பேரால் எழுதப்பட்டு ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்டதை செல்லாமற் போக பண்ண ஒருவராலும் கூடாது என்றான். உங்களுக்கு இது புரியல அப்படின்னு சொன்னா என்ன தெரியுமா ராஜா சொல்றான், நீங்க என்னுடைய பேர்ல நீங்க திரும்ப நீங்க என்ன எழுதணுமோ அதை எழுதிக்கோங்க, ஆனா ராஜாவுடைய பெயரால முத்திரை போடப்பட்டதை செல்லாம போக பண்ண யாராலும் முடியாது. இப்ப நீ எழுதுறதையும் சரி, அப்ப எழுதுறதையும் சரி, அப்ப எழுதுறதின் படி நடக்கும். அந்த குறிப்பிட்ட நாளில யூதர்கள் என்ன பண்ணுவாங்க? எதிரிகளால சங்கரிக்கப்படுவார் என்பது ராஜாவினுடைய பெயரால் எழுதி முத்திரை போடப்பட்டது. அதை செல்லாமற் போக பண்ண யாராலையும் முடியாது. அப்ப இப்ப எப்படிதான் இது வந்து தப்ப முடியும்? இப்ப நம்ம மேல ஆதாம் விழுந்தபடினால நம்ம மேல என்ன வந்தது? ஆக்கினை தீர்ப்பு வந்தது. அப்ப இந்த ஆக்கினை தீர்ப்பை செல்லாமற் போக பண்ண முடியாது. அப்ப நடுவுல ஒரு காரியம் நடந்தாதான் என்ன பண்ண முடியும்? தப்ப முடியும். ஆண்டவர் என்ன பண்ணாரு? தானே மனிதனாக வெளிப்பட்டு அந்த மனிதனுக்குள்ளாக இந்த மனுக்குலத்தை ரட்சிக்கும்படியான வழியை ஏற்படுத்தினார். அப்ப இதன் இடையில ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்கிறார். ஏன்னா ஆக்கினை தீர்ப்பது மாறாதது. மனுஷன் அழிக்கப்பட வேண்டும் அப்படின்றது மாறாத காணப்படுகிற ஒரு காரியம். ஆனால் நடுவில் என்ன பண்றார் ஆண்டவர்? எல்லாத்தையும் தாமேல ஏற்றுக்கொண்டு என்ன விசுவாசிக்கிறவங்க தப்பலாம் அப்படின்றதான ஒரு காரியத்தை, ரட்சிப்பினுடைய வழியை நடுவுல ஏற்படுத்தி வைத்தார். இதுதான் சுவிசேஷம். அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு வந்து விடுகிறவர்கள் என்ன பண்ணுவாங்க? வரப்போகிற ஆக்கினைக்கு என்ன பண்ணுவாங்க? தப்பிக் கொள்வார்கள். இப்ப நடக்கிற காரியத்தை பாருங்க. சீவான் மாதம் என்னும் மூன்றாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியாகிய அக்காலத்திலே தானே ராஜாவின் சம்பிரதிகள் அழைக்கப்பட்டார்கள். மொர்தெகாய் கற்பித்தபடியெல்லாம் யூதருக்கும் இந்து தேசம் முதல், அதாவது இந்தியா முதல் எத்தியோப்பியா தேசம் மட்டுமுள்ள இருபத்தி ஏழு நாடுகளின் தேசாதிபதி, அதனால்தான் இவனை பேரரசன் அப்படின்னு சொன்னேன். இந்தியாவிலிருந்து எத்தியோப்பியா வரைக்கும் இருக்கிற நூத்தி இருபத்தி ஏழு தேசங்களை ஒரு ராஜா அரசாளுகிறான். அவ்வளவு பெரிய ராஜா அவன். தேசாதிபதிகளுக்கும் அதிபதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் அந்தந்த நாட்டில் வழங்கும் அட்சரத்திலும் அந்தந்த ஜாதியார் பேசும் பாஷையிலும் யூதருக்கும் அவர்கள் அட்சரத்திலும் அவர்கள் பாஷையிலும் எழுதப்பட்டது. அந்த கட்டளைகள் அகாஸ்வேரு ராஜாவின் பேரால் எழுதப்பட்டு ராஜாவின் மோதிரத்தால் முத்திரை போடப்பட்ட பின் குதிரைகள் மேலும் வேகமாக ஒட்டகங்களின் கோவேறு கழுதைகள் மேல் ஏறி போகிற அஞ்சற்காரர் கையில் அனுப்பப்பட்டது. அவைகளில் அகாஸ்வேரு ராஜாவுடைய என்ன எழுதப்பட்டுச்சு அப்படின்னா, அகாஸ்வேரு ராஜாவுடைய எல்லா நாடுகளிலும் ஆதார் மாதம் என்கிற பனிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே அந்த ஒரே நாளிலே அந்தந்த பட்டணத்தில் இருக்கிற யூதர் ஒன்றாய் சேர்ந்து தங்கள் பிராணனை காப்பாற்றவும் தங்களை விரோதிக்கும் சத்துருக்களாகிய ஜனத்தாரும் தேசத்தாரும் ஆகிய எல்லாரையும் அவர்கள் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் அழித்து கொன்று நிர்மூலமாக்கவும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிடவும் ராஜா யூதருக்கு கட்டளையிட்டார் என்று எழுதியிருந்தது. இது வந்து ஆமான் எழுதி ராஜாவுடைய முத்திரை மோதிரம் பதித்த அந்த கட்டளையை அவமாக்கவில்லை, செல்லாமற் போகவில்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அப்படியே விட்டிருந்தாங்கன்னா அத்தனை யூதரும் அழிக்கப்பட்டிருப்பாங்க. இப்ப என்ன நடந்தது? அது நடப்பதற்கு முன்பாகவே ஒரு நாளை குறித்து அந்த நாளிலே யார் யாரெல்லாம் யூதருக்கு விரோதமாக எழும்பி அழிப்பார்களோ அத்தனை பேர்களையும் அங்க இருக்கிற யூதர்கள் ராஜாவினுடைய பெயராய் அழிக்கலாம் என்று சொல்லி இன்னொரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. அப்ப தேவனுடைய வார்த்தைய தேவனுடைய வார்த்தை மீறாது, அவமாக்க முடியாது. ஒரு ராஜாவுடைய வார்த்தையை ராஜாவுடைய வார்த்தை மீறல அப்படின்னா தேவன் கொடுத்த நியாய தீர்ப்பை மாற்றவே முடியாது. அப்ப அந்த நியாய தீர்ப்புக்கு தப்ப வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் அதற்கு முன்பாய் ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார். அந்த நியாய தீர்ப்பு நடப்பதற்கு முன்பாய், உலகம் அழிக்கப்படுவதற்கு முன்பாய், அவிசுவாசிகள் அழிக்கப்படுவதற்கு முன்பாக ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த வழியை ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் அந்த ஆக்கினையிலிருந்து மனுஷன் தப்ப முடியும். அப்ப ஆண்டவர் ரட்சிப்புக்கு என்று சொல்லி வழியை ஏற்படுத்தி வைத்திருப்பார் என்று சொன்னால் அதற்கு பின்பு வருகிற எதுவுமே என்ன பண்ண முடியாது, அதை மாற்ற முடியாது. அதை இந்த நாள்ல மனுஷன் அறிந்து கொண்டு ஆண்டவர் என்ன பேசுறாரு, கட்டளைனா என்ன பேசுறாரு, அதாவது தன்னுடைய வார்த்தைகள்னா என்ன, அதுல அன்பு கலந்து இருக்குது, அதுல தேவனுடைய நீதி கலந்து இருக்குது என்பதை உணர்ந்தவனாய் ஆண்டவரை அறிகிறது நிமித்தமாய் அவரிடத்துல அன்பு உண்டாகும். அவரிடத்துல அன்பு உண்டாகிறது நிமித்தமாய் அவருடைய வழிகளை நம்ம நேசிக்க ஆரம்பிப்போம். அவருடைய மார்க்கத்துக்குள்ளாய் கடந்து வருவோம். பரிசுத்த கற்பனை என்று சொல்லப்படுவது கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவை குறிக்குது. அதுல இருந்து அசுத்தத்துக்கு நீ தப்பிடலாம், அதுல இருந்து பொல்லாத மார்க்கத்துல நீ தப்பி வந்துடலாம். ஆனால் அதுல இருந்து நீ பின்னாடி போனா உன்னை ரட்சிக்கிறதுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. If you are crossing that, அதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா ஆக்கினை தான் காணப்படுது, அழிவு தான் அதற்கு பின்பு காணப்படுகிறது, தேவனுடைய நியாய தீர்ப்பு தான் காணப்படுது. அப்ப முன்பாகவே ஆண்டவர் வைத்திருக்கிற காரியம் அந்த ஆக்கினை Christ வின் மேல் செலுத்தப்பட்டபடினாலே, தன் மேலே செலுத்தப்பட்டபடினா அவர் சொல்றாரு, உங்களுக்கு நான் என்ன கொடுக்கிறேன், ரட்சிப்பை கொடுக்கிறேன், இதுதான் என்னுடைய நீதியா இருக்குது, நீங்க என்னை விசுவாசிகள் என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். ஹல்லேலூயா.